மக்களின் காணியை சுவீகரிக்க இடமளியோம், சுமந்திரன் திட்டவட்டம். அரசாங்கத்துக்கு எதிரான நாசவேலைகள், அனுர தரப்பு வெளியிட்ட எச்சரிக்கை. அரசாங்கம் ஒருபோதும் அனுமதிக்காது, ஜனாதிபதி அனுரவின் அறிவிப்பு. வடக்கு கிழக்கில் இடம்பெற்றது போரில்லை, அடித்துக் கூறும் சவேந்திர சில்வா. ஆலய சூழலில் முளைத்த புத்தர் சிலை உடனே அகற்றுங்கள், வெடித்தது சர்ச்சை. ஐரோப்பிய ஒன்றியத்துடனான பேச்சுவார்த்தைகளுக்கான காலவரையறை நீடிப்பு. காணி சுவீகரிப்புக்காக அரசாங்கத்தால் பிரசுரிக்கப்பட்ட வர்த்தமானிக்கு எதிராக பல நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளதோடு இந்த வர்த்தமானியை திரும்ப பெறாவிடின் போராட்டங்களையும் நடத்துவோம் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் வெற்றிலைக்கேணி பகுதியில் நேற்று இடம்பெற்ற சட்ட ஆலோசனை முகாமில் கலந்து கொண்ட போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு மேலும் தெரிவிக்கையில், காணி திணைக்களத்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மூன்றாம் மாதம் இருபத்தி எட்டாம் தேதியன்று காணி நிர்ணய கட்டளை சட்டத்தின் பிரகாரம் பிரசுரிக்கப்பட்ட வர்த்தமானி தொடர்பில் மக்களுக்கான நீதி அமைப்பினூடாக சில நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளோம். இந்த நிர்ணய கட்டளை சட்டத்தின் கீழ் குறித்த பிரதேசத்தை அடையாளப்படுத்தி வர்த்தமானி அறிவித்தலில் பிரசுரித்தால் அந்த பகுதியில் உள்ள காணி உரிமையாளர்கள் அல்லது உரிமை கோருபவர்கள் மூன்று மாத காலத்துக்குள் தமது காணிக்கான உரித்தை உறுதிப்படுத்த வேண்டும். காணி உரித்தைக்கான ஆவணங்கள் சமர்ப்பிக்க வேண்டும். வடமாகாணத்தில் கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார், வவுனியா, யாழ்ப்பாணம் ஆகிய மாவட்டங்கள் இந்த வர்த்தமானி அறிவித்தலில் உள்ளடக்கப்பட்டுள்ளன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஓராம் ஆண்டு காலப்பகுதியில் காணி உரித்து தொடர்பில் காணப்பட்ட பிணக்குகளுக்கு தீர்வு காண்பதற்காக இந்த சட்டம் இயற்றப்பட்டது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் நீண்ட இடம்பெயர்வுகள் இடம்பெற்றன. இதனால் பலர் தமது காணிகளுக்குரிய ஆவணங்களை இழந்துள்ளனர். அதேபோல சுனாமி அனர்த்தத்தால் பலர் தமது ஆவணங்கள் மற்றும் உரித்துக்களை இழந்துள்ளனர். இவ்வாறான பின்னணியில் அசாதாரண சூழல் தொடர்ந்து காணப்படுகின்ற நிலையில் மீள்குடியேற்றம் முழுமை பெறாத நிலையில் ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்டோர் இந்தியாவில் அகதிகளாக வாழ்கின்றனர். இவ்வாறு தீர்க்கப்படாத சிக்கல்கள் காணப்படுகின்ற சூழலில் காணி நிர்ணய சட்டத்தை நடைமுறைப்படுத்துவது மிக மோசமானதொரு செயற்பாடு. காணி சுவீகரிப்புக்காக பிரசுரிக்கப்பட்ட வர்த்தமானிக்கு எதிராக பல நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளோம். இந்த வர்த்தமானியை அரசு மீளப்பெற வேண்டும் என வலியுறுத்தியுள்ளோம். அவ்வாறு இல்லாவிடின் மக்கள் போராட்டங்களையும் நடத்துவோம். தமது காணிகளை மக்கள் இழக்காமல் இருப்பதற்குரிய இலவச சட்ட ஆலோசனைகளை வழங்குகின்றோம் என அவர் இதன்போது தெரிவித்துள்ளார். இலங்கையின் சுற்றுலாத்துறையை குறிவைத்து பல்வேறு போலி செய்திகள் மூலம் அரசாங்கத்தை நாசப்படுத்துவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படுவதாக சுற்றுலாத்துறை பிரதி அமைச்சர் ருவான் ரணசிங்க தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு நேற்று கருத்து தெரிவிக்கும் போது பிரதி அமைச்சர் ரணசிங்க வெலிகம மற்றும் அருகம்குடா பகுதிகள் சம்பந்தப்பட்ட இரண்டு சம்பவங்கள் மூலம் அது தெளிவாகிறதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், முதல் சம்பவம் வெலிகமவில் பிலிப்பைன்ஸ் நாட்டவர் ஒருவர் தாக்கப்படும் காணொலியாகும். இந்த சம்பவம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இடம்பெற்றது என கண்டறியப்பட்டுள்ளது. இரண்டாவது சம்பவம் அருகம்குடா பகுதியில் பொது இடங்களில் சுற்றுலா பயணிகள் பிகினி அணிவதை தவிர்க்குமாறு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இந்த அறிவித்தல் அப்பகுதியில் இன பதற்றத்தை ஏற்படுத்துவதற்கான முயற்சி என கண்டறியப்பட்டுள்ளது. கொழும்பு மாநகர சபை உட்பட முக்கிய உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சியமைக்க முஸ்லிம் சமூகத்துடன் அரசாங்கம் இணைந்து செயற்பட்டு வரும் நேரத்தில் அருகம்குடா தொடர்பான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இது தொடர்பாக நாங்கள் அருகம்குடாவில் உள்ள முஸ்லிம் சமூகத்தினரிடம் விசாரணை செய்தோம். பொது இடத்தில் நிர்வாணமாக ஒருவர் நடந்து சென்றதாகவும் அதற்கு அவர்கள் எதிர்ப்பை வெளிப்படுத்தியதாக தெரிவித்தனர். அரசாங்கம் தனது அதிகாரத்தை வலுப்படுத்த செயற்பட்டு வரும் வேளையில் அந்த பகுதியில் குழப்பத்தை ஏற்படுத்துவதற்காக சில நபர்கள் அல்லது குழுவினரால் மறைமுக நோக்கத்துடன் செயற்படுத்தப்பட்ட விடயமாக இருக்கலாம் என நாங்கள் சந்தேகிக்கின்றோம். இனங்களுக்கிடையில் பதற்றங்களை ஏற்படுத்தவும் தேசத்தை அபிவிருத்தி செய்வதற்கான அதன் முயற்சிகளை சீர்குலைக்கவும் சிலர் மேற்கொண்ட முயற்சிகளாகவே அரசாங்கம் இந்த சம்பவங்களை கருதுகிறது. சுற்றுலாத்துறையை இலக்கு வைத்து நாட்டின் பொருளாதாரத்துக்கு பாதிப்பு ஏற்படுத்த முயற்சிக்கும் எந்த ஒரு நபருக்கோ அல்லது குழுவுக்கோ எதிராக கடும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். இதேபோன்ற போலி செய்திகளுக்கு பலியாக வேண்டாம் என பொதுமக்களிடம் கேட்டுக்கொள்வதாக அவர் தெரிவித்துள்ளார். சமூக முன்னேற்றத்துக்காக எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளை தற்போது அரசாங்கம் ஒருபோதும் யாராலும் மாற்ற அனுமதிக்காது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தும் தேர்ந்தெடுக்கப்பட்ட உள்ளூராட்சி உறுப்பினர்களுடன் நேற்று அலரி மாளிகையில் நடைபெற்ற கூட்டத்தில் கலந்து கொண்டபோது ஜனாதிபதி இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். புதிதாக அரசியலில் இணையும் உள்ளூராட்சி நிறுவனங்களின் கதவுகளை திறக்க தேசிய மக்கள் சக்தி நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் இந்த ஆண்டு உள்ளூராட்சி தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்பட்ட மூவாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஆறு உறுப்பினர்களில் இருந்து நாட்டை பொறுப்பேற்கும் ஒரு தலைவர் உருவாக வேண்டும் எனவும் ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். உறுப்பினர்கள் வர்த்தமானியில் வெளியிடப்பட்டவுடன் நூற்று ஐம்பத்தி இரண்டு உள்ளூராட்சி நிறுவனங்களை நிறுவுவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் மேலும் நூற்று பதினைந்து சபைகளின் அதிகாரம் நிறுவப்படும் எனவும் ஜனாதிபதி கூறியுள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மக்கள் ஆணையின் அதிகாரம் தேசிய மக்கள் சக்திக்கு உள்ளது எனவும் தேசிய மக்கள் சக்திக்கு எதிராக செயற்படும் குப்பை குவியல்களுக்கு உள்ளூராட்சி மன்றங்களில் அதிகாரத்தை நிறுவுவதற்கான மக்கள் ஆணையை பெறவில்லை எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மேலும் தெரிவித்துள்ளார். வடக்கு கிழக்கில் இடம்பெற்ற இறுதிப்போர் உண்மையில் போர் அல்ல, விடுதலை புலிகளின் பிடியில் சிக்கியிருந்த மக்களையும் இடங்களையும் மீட்கும் மனிதாபிமான நடவடிக்கை என முன்னாள் ராணுவ தளபதி ஷவேந்திர சில்வா தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கை ராணுவம் விடுதலை புலிகளுடன் இறுதியாக நடத்திய சண்டை போர் அல்ல, அது மனிதாபிமான நடவடிக்கையாகும். அது மனிதாபிமான நடவடிக்கையாக இல்லாமல் இருந்தால் சரணடைந்த பன்னிரண்டாயிரம் விடுதலை புலி உறுப்பினர்களை படையினர் கொன்றிருப்பார்கள். காயமடைந்த விடுதலை புலிகளுக்கு கூட வைத்தியம் செய்தோம், அவர்களுக்கு உணவளித்தோம். விடுதலை புலிகளின் பிடியில் சிக்கியிருந்த மக்களின் இடங்களை மீட்டு முழு நாட்டுக்கும் மக்களுக்கும் சுதந்திரம் பெற்றுக் கொடுக்கும் நடவடிக்கை அது. விடுதலை புலிகள் தலதா மாளிகையை தாக்கினார்கள், காத்தான்குடி பள்ளிவாசலை தாக்கினார்கள், ஸ்ரீமா போதியை தாக்கினார்கள், அறந்தலாவை பிக்குகளை கொலை செய்தார்கள். ஆனால் எமது மனிதாபிமான நடவடிக்கையின் போது எந்த ஒரு வணக்க ஸ்தலங்களும் அளிக்கவில்லை என அவர் இதன்போது தெரிவித்துள்ளார்.
தமிழர் பாரம்பரிய வரலாற்று ஆதாரங்களுடன் காணப்படும் பூர்வீகங்களை அழித்தலுடன் தொடரும் ஆக்கிரமிப்புகள் யாவும் நிறுத்தப்பட வேண்டும் என மனித உரிமை செயற்பாட்டாளரும் அம்பாறை மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்க ஆலோசகருமான தாமோதரம் பிரதீபன் தெரிவித்துள்ளார். அம்பாறை மாவட்டம் உகந்தை மலையில் உள்ள ஆலயம், அதனுடன் இணைந்த கடற்கரையில் உள்ள மலையில் வைக்கப்பட்டுள்ள புத்தர் தொடர்பில் அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளதாவது, தமிழர் பாரம்பரிய வரலாற்று ஆதாரங்களுடன் காணப்படும் பூர்வீகங்களை அழித்தலுடன் ஆக்கிரமித்தலும் அண்மை காலமாக தொடர்கின்றது. உகந்தை முருகனாலய வளாகத்தில் புராதன தமிழர் வாழ்வியல் ஆதாரங்களை சிதைப்பதும் அதை அழிப்பதும் ஆக்கிரமிப்பதும் என அடிப்படையில் நிறுவப்பட்டுள்ள இந்த புத்தர் சிலையானது உகந்தை முருகனாலய முன் வாயிலின் முன்பாக செல்லும் போது கடற்கரையில் இடதுபுறமாக காணப்படும் மலையில் கடற்படை முகாம் முன்பாக உள்ள மலையில் கடற்படையின் தொடர்பு கோபுரம் முன்பாக அமைக்கப்பட்டுள்ளது. ஆனால் இது உகந்தை முருகனாலய புராதன வரலாறு கொண்ட புண்ணிய பூமியாகும். இங்கு எவ்வாறு இவர்கள் புத்தர் சிலை நிறுவலாம் எனும் கேள்வியோடு உகந்தை மலையில் இருபத்தி ஐந்து அடி முருகன் சிலை நிறுவும் பணியை தடுத்த வன இலாகாவினரும் அரசும் ஏன் இதை தடுக்கவில்லை எனும் கேள்விக்கு பதில் தர வேண்டும். அத்தோடு உகந்தை முருகன் ஆலய வளாகத்திலும் அதனை சூழவுள்ள வன இலாகா மற்றும் படையினர் புதிய பல நிபந்தனைகளையும் விதித்து ஆலய சூழலை சுருக்கியுள்ளனர். பல கட்டுப்பாடுகளையும் விதித்துள்ளனர். வள்ளிமலை போன்ற இடங்களுக்கு செல்லவும் கட்டுப்பாடுகளை விதித்துள்ளனர். இது தவிர சன்னியாசி மலையும் பறிபோகும் அபாயம் காணப்படுகிறது. இந்த சிலை விவகாரமும் எமது ஒற்றுமையின்மை, இனம், மதம் என்ற எண்ணமும் பற்றும் அற்றவர்களினால் இங்கு ஏற்பட்ட நிர்வாகமின்மை இடைவெளியில் ஏற்பட்ட நிலைமைகள் தான் இவை. அத்தோடு இந்த இடத்தில் சிலை வைப்பதற்கான ஆயத்தமாக மலையில் பீடம் அமைத்த போது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நான் நேரில் சென்று அவதானித்ததோடு இது பற்றி உரியவர்கள் சிலரோடு பேசினேன். அத்துடன் இது உகந்தை ஆலய சூழலில் நிறுவப்பட்டுள்ள இரண்டாவது புத்தர் சிலை. அத்துடன் இன்னும் ஒரு சிலைக்கான பீடமும் அமைக்கப்பட்டுள்ளது. இதன் பின்னணியில் சிங்களவர்கள் பலரை குடியேற்றும் திட்டம் மற்றும் வட இலாகாவின் செயற்பாடுகள் மற்றும் மலையில் நிறுவப்படவிருந்த இருபத்தைந்து அடி முருகன் சிலையை நிறுவாமல் தடுத்தது, அதன் பின்னர் தற்போது புத்தர் சிலை வைத்தது, அதற்கு உடந்தையாக இருந்த படைகள், அதிகாரிகள் உள்ளிட்ட பல விடயங்கள் மக்களுக்கு தெரிய வேண்டும். இந்த சிலை உடனடியாக அகற்றப்படுவதோடு இந்த அரசு எமது மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவும் வேண்டும் என அவர் இதன்போது தெரிவித்துள்ளார். ஐரோப்பிய ஒன்றியத்துடன் வரிகள் தொடர்பான பேச்சுவார்த்தைகளை நடத்துவதற்கான காலத்தை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் நீடித்துள்ளார். அதன்படி ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி வரை காலம் நீடிக்கப்பட்டுள்ளது. ஐரோப்பிய ஒன்றியத்தின் தலைவர் நேற்றைய தினம் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்புடன் சிறந்ததொரு பேச்சுவார்த்தை எட்டப்பட்டதாக கூறியதை அடுத்து இந்த கால வரையறை நீடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். கடந்த மாதம் ஐரோப்பிய ஒன்றிய பொருட்களுக்கு இருபது சதவீத வரியை அமெரிக்க ஜனாதிபதி விதித்திருந்தார். பின்னர் அந்த வரி பத்து சதவீதத்தால் குறைக்கப்பட்டது. கடந்த வெள்ளிக்கிழமை ஐரோப்பிய ஒன்றியத்துடனான பேச்சுவார்த்தையில் திருப்தி அடையாத நிலையில் ஐம்பது சதவீத வரிகளை விதிக்க உள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி அச்சுறுத்தினார். இது தொடர்பில் கலந்துரையாடல் ஒன்றை நடத்த திட்டமிட்டிருந்த போது அதற்கான கால எல்லையை ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி வரை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் நீடித்துள்ளார்.